அடுத்து நடக்க போகிற மிக முக்கியமானது ஆறாவது முத்திரை. ஏன்னா நாலாவது முத்திரை மூன்றாம் உலக யுத்தம் அல்லது மிகப்பெரிய ஒரு யுத்தம். அது மூணாவது யுத்தமா நாலாவது யுத்தமா தெரியாது. ஆனால் ஒரு பெரிய யுத்தம் ஒன்று பூமியில் வரும். அடுத்து அது நடக்கும். அதுக்கப்புறம் அஞ்சாவது யுத்தம் இஸ்ரவேலுக்குரியது. ஆறாவது முத்திரை, மன்னிக்கணும், நாலாவது முத்திரை வந்து யுத்தம், அஞ்சாவது முத்திரை வந்து இஸ்ரவேலுக்குரியது. ஆறாவது முத்திரை மிக முக்கியமாக ஒரு காரியம் நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நடக்கிற சம்பவங்கள்லாம் ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் வாசிங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு பேதுரு மூன்று பத்தை வாசிங்க.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம்,
அப்பொழுது வானங்கள் மட மடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம்.
பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு டைம் லைன் ஒன்று சொல்கிறேன், கவனிங்க. அடுத்து நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கு. இப்போ ஒரு டைம் லைன் ஒன்று சொல்ல போகிறோம், பைபிளில் உள்ளது தான். இனி அடுத்து என்னென்ன நடக்கும், அடுத்து வரிசையாக பைபிளில் உள்ளது, நம்ம ப்ராபஸிலாம் இல்லை, பைபிளில் உள்ளதை உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் மிக முக்கியமாக நடக்கும். அதுக்கு முன்னாடி தான் இந்த பஞ்சம். இப்போ பஞ்சத்தை ஒட்டி ஆரம்பிச்சிருச்சு. இனி யுத்தங்கள் ஒன்று வரும், மிக முக்கியமான ஒரு யுத்தம். அதை ஒட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படுதல். அதற்கு பிறகு ஏழாண்டு கால உபத்திரவ காலம். முதல் மூணரை ஆண்டு காலம் உபத்திரவம், ரெண்டாவது மூணரை ஆண்டு காலம் மகா உபத்திரவம். அதனுடைய முடிவில் இயேசு கிறிஸ்துவினுடைய பகிரங்க வருகை, அர்மகெதோன் யுத்தம். இந்த அர்மகெதோன் யுத்தத்தின் முடிவில் பூமியானது அக்கினியினால் சுத்தரி சுத்திகரிக்கப்படும். எப்படி நோவாவுடைய காலத்தில் ஜலப்பிரளயத்தினால பூமி கழுவப்பட்டது, இப்போ இயேசுவின் வருகையில் பூமியானது அக்கினியினால சுத்திகரிக்கப்படும். அதுக்கு பிறகு பூமியில் ஆயிர வருஷ அரசாட்சி, அதுக்கு பிறகு தான் நடக்கும் ஆயிர வருஷ அரசாட்சி. இந்த ஆயிர வருஷ அரசாட்சிக்கு முன்னாடி பூமியில் நடக்கிற சம்பவம் தான் நீங்கள் வாசிச்சது. ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். அதாவது வருகை வந்ததுலேருந்து ஏழாவது வருஷம் நடக்கிற விஷயம் அது. எப்போ வருகை வருதோ, இன்னைக்கு வந்தாலும் சரி, இன்னிலேருந்து ஏழாவது வருஷம் அந்த வசனம் நடக்கும். அப்போ அந்த சம்பவம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, பூமியை ஆண்டவர் சுத்திகரித்து எப்படி தண்ணியில் நியாயம் தீர்த்தாரோ அதே மாதிரி அக்கினியில் ஒரு தடவை நியாயம் தீர்த்து ஆயிரம் வருஷ அரசாட்சி நடக்கும். இப்போ அதுக்கு ரெண்டு முக்கியமான காரியம் நடக்கணும். ஒன்று, வானம் மடமடம் என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம். இந்த பூதங்கள்னு இருக்கு இல்லையா, இங்கிலீஷில் வந்து இந்த எலமெண்ட்ஸ் இருக்கு.
ஆக்சுவலாக மலையாள பைபிளில் வந்து அது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. சூரிய சந்திர நட்சத்திரம் இருக்கு. ஏன்னா பூதங்கள்னா சமஸ்கிருதம், நமக்கு பூதம்னா புரியாது நிறைய பேருக்கு, பஞ்சபூதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மலையாள பைபிளில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, சூரிய சந்திர நட்சத்திரங்கள்னு இருக்கு. ஸோ இதிலிருந்து நெருப்புகள் வரும், பூமியை வந்து அது சுட்டெரிக்கும், அதோடு கூட பூமியிலிருந்தும் நெருப்பு வரும், இது எல்லாத்தையும் வெந்து உருகி போக பண்ணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. நோவா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜலப்பிரளயம் வந்துச்சு. ஜலப்பிரளயத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரவும் பகலும் நாற்பது நாள் மழை பெஞ்சிச்சின்னு நம்ம சொல்கிறோம். வெறும் மழை மட்டும் பெய்யவில்லை, நீங்கள் வாசிச்சு பாருங்க, மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் பிளந்தன இருக்கும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்க. நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாசம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன அப்படின்னு இருக்கும். மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. கீழே இருந்தும் தண்ணி, மேல இருந்தும் தண்ணி. இப்ப இயேசு சொல்றாரு, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும், பகிரங்க வருகையில். இப்போ ரெண்டு பேர் மூணு பத்து வாசிங்க. மேலிருந்து நெருப்பு, கீழிருந்து நெருப்பு, வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும். பூதங்கள்னா சூரிய சந்திரன் நட்சத்திரம். மேலிருந்து நெருப்பு, கீழே பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். ஸோ மேலிருந்து நெருப்பு, கீழே இருந்து நெருப்பு. நோவா காலத்தில் நடந்த மாதிரியே நடக்க போகுது. ஆனால் தண்ணிக்கு பதிலாக நெருப்பு. இப்போ இதற்கான ஒரு ஆயத்தம் தான் இப்போ உலகம் நடந்துட்டு இருக்கு. இது மனுஷன் பண்ற ஆயத்தம் இல்லை. ஜலப்பிரளயம் மனுஷன் பண்ணதில்லை, மனுஷன் பண்ண தவறில், கர்த்தர் பண்ண நியாய தீர்ப்பு. அதே மாதிரி இப்போ பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நெருப்பு உலகளாவிய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துருச்சு. சமீபத்தில் மிக முக்கியமாக உலக அழிவு எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா விஞ்ஞானிகளும் சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி மாதிரி செஞ்சாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து கூட இல்லை, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது ஜப்பானை சேர்ந்த மிகாய் காக்கோ அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு விஞ்ஞானி தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொன்னார். சூரியனுடைய மேல் பரப்பில் சில ஓட்டைகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஓட்டைகள் விளைவாக சில நெருப்புகள் பூமியை நோக்கி வருகிறது. அப்படி வரும்போது இந்த சூரியனுடைய நெருப்பு கதிர்வீச்சானது பூமியை தாக்கும். பதினோரு வருஷத்துக்கு ஒரு தடவை பூமியை நேரடியாக தாக்கும். இது உலக அழிவிற்கு மிக முக்கியமாக காரணமாக அமையும்னு சொன்னார். இப்போ அந்த சூரியனுடைய மேல் பரப்பில் பாருங்க, சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கு பாருங்க, அது வெடிக்குது பாருங்க. இதுக்கு பேரு சோலார் சுனாமின்னு பேர், சூரிய புயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பதினோரு வருஷத்துக்கு ஒரு முறை வரும். இதுக்கு முன்னாடி எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பனிரெண்டு.
மார்ச் மாதம் வந்துச்சு. இப்போ அடுத்த பதினோரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ வரணும். இதுதான் அவர் சொன்ன மிக முக்கியமான முதல் காரணம். நல்லா கவனிங்க, ரெண்டு விஷயம் இருக்கு நெருப்பு வரத்துக்கு. அதில் ஒன்று இது. இந்த சோலார் சுனாமி ஏற்படும் போது மூன்று முக்கியமான பாதிப்புகள் ஏற்படும். மேலே எத்தனை ஓட்டை இருக்கு பாருங்க. இதெல்லாம் சூரியனோட இது. இதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி குட்டி குட்டி கிடையாது. சூரியன் பூமியை விட பல மடங்கு பெருசு. சில ஓட்டைகள் பூமி அளவுக்கு இருக்குதாமா. நேராக பூமி சூரியன் நோக்கி இந்த கதிர்வீச்சுகள் வருது. சாரி, சூரியன்லேருந்து பூமியை நோக்கி வருது. இது முக்கியமான மூணு பாதிப்புகளை ஏற்படுத்தும். முதலாவது பாதிப்பு, சேட்டிலைட்ஸ் எல்லாம் பாதிக்கப்படும். அப்படியே நேராக பூமிக்கு வரும்போது சேட்டிலைட்ஸ் எரிஞ்சு தூள் தூளாயிடும். ரெண்டாவது, எலக்ட்ரிசிட்டி கேபிள்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எரிஞ்சிடும். ஏன்னா இதோட உஷ்ணம் அந்த அளவுக்கு உச்சத்துக்கு போக போகுது. அதையும் தாண்டி அப்படியே நேராக பூமிக்குள்ளே வந்துச்சுன்னா மனுஷன் இதில் ஒருவேளை மாட்டினா, ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் ஒரு குரூப் கேட்காது. மாஸ்க்கு போடுனா போடாது, வெளியே போவாதனா போவோம், மழை பெய்து போவாதனா போவேன், என்னை ஒன்றும் பண்ணாதுங்க. அதே மாதிரி சோலார் சுனாமி வருது, வெளியே போவாதனா அது நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்னு ஒரு குரூப் போகும். அப்படி போனால் என்ன நடக்கும்னா ஸ்பாட்டில் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. என்ன காரணம்னா, நீங்கள் போய் இந்த எலக்ட்ரிக்கல் சுடுகாட்டில் உடம்பை வச்சோடனே பாடி என்ன ஆகுது, அப்படியே சாம்பல் ஆகுது. அதை விட உஷ்ணம் வாய்ந்தது தான் இந்த சோலார் சுனாமி. இதோட கதிர்வீச்சுகள், இதுக்கு வந்து எக்ஸ் லெவல் ஃபிளேக்ஸ்ன்னு பேர். மூணு லெவல் இருக்குது. அதில் எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்து எக்ஸ் லெவல். அதில் ஒம்பது ஸ்டேஜ் இருக்குது. இது வரைக்கும் பூமி மூணு ஸ்டேஜை பார்த்துருக்குது. எக்ஸ் த்ரீ ஃபிளேக்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பூமியை தாக்குவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அது தொடங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஒரு ஒரு அடையாளமாக கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே, இந்த வருஷமே பிப்ரவரி மாதம், சவுண்ட் வைங்க தம்பி, பிப்ரவரி மாதம் எலான் மாஸ்கினுடைய,
சமீபத்தில் விண்ணில் ஏவப்பட்ட நாற்பது செயற்கைக்கோள்கள் சூரிய புயலால் எரிந்து நாசமாகியுள்ளது. சூரிய புயல் பூமியை தாக்கினால் ஏற்படும் ஆபத்துகள் என்னென்ன என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலகின் நம்பர் ஒன் பணக்காரர் எலான் மஸ்க். பூமியின் மூலை முடுக்கெல்லாம் இணைய இணைப்பு சென்று சேர வேண்டும் என்கிற நோக்கில் அவரின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி வருகிறது. அப்படி பிப்ரவரி மூன்றாம் தேதி ஏவப்பட்ட நாற்பத்தி ஒன்பது செயற்கைக்கோள்களில் நாற்பது செயற்கைக்கோள்கள் தற்போது சூரிய புயலால் பாதிக்கப்பட்டு தீக்கு இரையாகியுள்ள சம்பவம்தான் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
இது போன பிப்ரவரியில் நடந்தது, நாற்பது சேட்டலைட் எரிஞ்சு போச்சு. இந்த செய்தியை நாங்கள் இப்போ சொல்லலை, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சூரிய புயல் வரப்போது மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா அவர் அப்போவே அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துட்டார், மிக்கை காக்கும். அதை எடுத்து தான் சொல்கிறோம். அதோட வசனம் ஒத்து போகுது. அதோட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, சூரிய புயல் வீசும்போது அதனுடைய பாதிப்புகளுடைய ஒரு பகுதி எப்படி இருக்கும்னா, வானத்தில் பயங்கரமாக இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டெல்லாம் மாறும். மாறும்போது இடி இடிக்கிற மாதிரி இருக்குமா. இடி இடிக்கிற மாதிரி இருக்கும்னு அவங்களே கொடுத்துருக்காங்க ரிப்போர்ட்டில். பைபிள் சொல்லுது, வானங்கள் மட மடவென்று அகன்று போகும். என்ன ஒரு ரெவலேஷன் பாருங்க, என்ன ப்ராஃபஸி பாருங்க. இதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். என்னது இதுக்கு பேர் தான் என்னது? தீர்க்க தரிசனம். உங்களுக்கு முதல்ல புதிய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம்னா என்னன்னு தெரியல. இதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். என்ன குழந்தை பிறக்கன்றதுக்கு பேர் தீர்க்க தரிசனம் இல்லை, அது ஸ்கேன் சென்டரே சொல்லிடும். நீங்களும் அதைத்தான் தீர்க்க தரிசனம் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களுடைய துல்லியம் இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் தான் பர்ஃபெக்ட். நான் தீர்க்க தரிசனத்தை குறையா சொல்லலை, பவுல் திருப்பி சொல்றாரு, நல்ல தீர்க்க தரிசனம் இருக்கு, ஆராய்ந்து பார்த்து நலமானதை புடிச்சுக்கோங்க, போய் கள்ள தீர்க்க தரிசிக்கிட்ட மாட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஏன்னா அவன் உங்களுக்கு இந்த மேஜிக் மாதிரி சில விஷயங்கள் சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு அது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனா இதுதான் தீர்க்க தரிசனம். எப்படி இருக்கு பாருங்க, வானம் மட மடவென்று அகன்று போம். எழுதுனது யாருன்னா பேதுரு. பேதுரு புஸ்தகத்தில் இருக்கு. பேதுரு யாருன்னா படிப்பறிவு இல்லாதவர். அவர் சொல்றாரு, படிப்பறிவு இல்லாத எங்களை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார். எவ்வளவு பெரிய ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை பாருங்க. இன்னைக்கு சேட்டிலைட்ஸ் எரிஞ்சு போக தொடங்கிருச்சு. சோலார் சுனாமியினுடைய வேகம் ஆரம்பித்திருக்கிறது. இது முதலாவது. இந்த solar tsunami X X three level இது வரைக்கும் வந்திருக்கு. எக்ஸ் நைன் லெவல் வந்துச்சுன்னா பூமியை எரிக்கக்கூடிய அளவிற்கு அது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரப்போகுது. இது எப்படி இருக்கும்னு தெரியாது. இன்னைக்கே நான் சொல்றது, இன்னைக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் சூரியனுடைய உஷ்ண அளவு ஐம்பத்தோரு டிகிரி செல்சியஸை தாண்டிருச்சு, ஃபிஃப்டி ஒன்னை தாண்டிருச்சு. நமக்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. இதுக்கே தாங்கலை, இதுக்கே எரியுதுங்கிறோம். அவங்களுக்கு ஐம்பத்தி ஒன்று இன்னைக்கு. ஒரு நாட்டில் ஐம்பத்தி நாலு. எல் எல்லா வருஷத்தை விட இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போதாமா. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது மிக முக்கியமானது ஒன்று இருக்கிறது. அதுக்கு பேர் தான் குளோபல் வார்மிங். குளோபல் வார்மிங்னா என்ன, எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு? குளோபல் வார்மிங் என்று நீங்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை கேட்குறீங்க, தமிழில் கேட்பீங்க, புவி வெப்பமயமாகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதிலெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க, அதை பற்றி யோசிச்சிருக்கவும் மாட்டீங்க. புவி வெப்பமயமாகுதல்னா என்ன? நமக்கு அதை விட ரொம்ப முக்கியமான நியூஸ்லாம் இருக்குது. யாருக்கு கல்யாணம், எந்த நடிகை யாரை கல்யாணம் பண்ணாங்க, யார் அடுத்து ஜெயிக்க போகிறாங்க, நமக்கு ரொம்ப முக்கியமான நியூஸ் அதானே. ஏன்னா நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு அது தெரியாட்டி முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அதான் ரொம்ப முக்கியம். ஆனால் உங்களுக்கு ஒரு நியூஸை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, புவி வெப்பமயமாகுது, புவி வெப்பமயமாகுது, கிளைமேட் மாறுது, பூமி உஷ்ணமாகுது. என்னங்க வெளிநாட்டில் ஃபுல்லாக இது பெரிய அவேர்னஸ். உலக தலைவர்கள் கடந்த அஞ்சு வருஷத்தில் மட்டும் பல முறை கூடி பேசியிருக்கிறாங்க இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்.
அவ்வளவு சீரியஸான விஷயம். குளோபல் வார்மிங்னா என்ன அப்படின்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கான்சன்ட்ரேட் பண்ணி கவனிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும் பாருங்களேன். கர்த்தர் இந்த பூமியை படைக்கும் போது நிறைய பாதுகாப்பு வளையம் கொடுத்துருக்கிறார், நிறைய கொடுத்துருந்தார். இப்போ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓசோன் லேயர், காந்தபுலம் மேக்னெட்டிக் ஃபீல்டு, அப்புறம் வந்துட்டு நோவா காலத்தில் வாட்டர் கேனப்பி, வானத்தின் மதகுகள், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருந்தார். அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, அதுக்கு பேர் க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னா என்ன அப்படின்னா, பூமிக்கு மேலே இப்படி ஷீல்டு மாதிரி இருக்கும், அது அப்படியே லேயராக இருக்கும். எதுக்காக ஆண்டவர் கொடுத்தாருன்னா, மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாடியே மூணாவது நாள் மரம் செடி கொடி எல்லாத்தையும் உண்டாக்குறாரு. ஏன்னா இதுதான் ஆக்சிஜன் கொடுக்கும் மனுஷனுக்கு தேவையான எல்லா ஆக்சிஜனையும் பூமி முழுக்க மரம் செடி கொடியை உண்டாக்கிட்டார். நாலாவது நாள் சூரியன் இந்த ஆக்சிஜனுக்கு தேவையானதான சன்லைட் அதை உண்டாக்கிட்டார். இப்போ சூரியனுக்கு உஷ்ணத்துக்கு தேவையானதான் தண்ணி, அஞ்சாவது நாள் சமுத்திரத்தை உண்டாக்கிட்டார். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கொண்டாந்து மனுஷனை படைக்கிறார். வாப்பா, இப்போ மனுஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய விஷயம் என்னன்னா ஆக்சிஜன், உங்க எல்லாருக்கும் தெரியும், அதான் மரத்துலேருந்து வருது சுவாச காற்று. அது அப்படியே வரும், அது அப்படியே மேலே போயிட்டு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஒரு ஷீல்டு போட்டு கொடுத்தாரு. அது போயிட்டு திருப்பி பூமிக்கே வரும். அப்போ மனுஷனுக்கு ரெண்டு மடங்கு ஆக்சிஜன் கிடைக்கும். போயிட்டு வர வர முழுசா ஆக்சிஜன் லெவல் பூமியில் இருக்கும், மனுஷனுக்கு சுவாசத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இது செகண்ட் பிரச்சனை. ஆனால் முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு உண்மையான ஆக்சிஜன் யாருன்னா இவர் தான் ஆக்சிஜன். இவர் தான் ஜீவ சுவாசத்தை ஊதினவர். அதனால இவர் தான் அல்மைட்டி ஆக்சிஜன், இவர் தான் ஒரிஜினல் ஆக்சிஜன். இப்போ இவர் விட்டுட்டு இவன் தூரம் ஓடிட்டான் பழம் சாப்பிட்டு. அவன் பழம் சாப்பிட்ட உடனே எங்க போய் மறைஞ்சான்? பைபிள் என்ன சொல்லுது மூணாம் அதிகாரத்தில்? அவன் போய் எங்க ஒளிந்து கொண்டானா? தேவரீர் தோட்டத்தில் உலாவுகிற சத்தத்தை கேட்டு விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டான். விருட்சங்கள்னா என்ன? மரம். மரத்துக்கு பின்னாடி ஓடிட்டான். கர்த்தருக்கு தெரியும், ஏன்னா அவர் உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. ஒருவேளை இவன் பாவம் செஞ்சா இவனை மீட்கிறதுக்கு ஒரு பலி பொருள் வேணும்னு அப்பயே ரெடி பண்ணவர். அந்த ஆண்டவர் தான் இவனை உண்டாக்குறதுக்கு முன்னாடி மரத்தை உண்டாக்குனார். காரணம், ஒருவேளை இந்த மனுஷன் என்னை விட்டு போனா நான் அல்மைட்டி ஆக்சிஜன், என்னை விட்டுட்டு போனா ஒரு ஆல்டர்னேட் ஆக்சிஜன் அவனுக்கு வேணும், அவன் செத்துருவான். அந்த ஆல்டர்னேட் ஆக்சிஜன் தான் மரம். அவன் நேராக போய் பின்னாடி பார்த்துக்கிட்டான். இப்போ என் கூட இருந்தா உனக்கு மரணமே இல்லை, மரத்துக்கு பின்னாடி போயிட்ட, மரணம் வரைக்கும் அது உன்னை பார்த்துக்கும். உனக்கு தேவையான ஆக்சிஜன் எது கொடுக்கும்? மரம் கொடுக்கும். அந்த தேவன் தான் நம்முடைய தேவன். நம்ம விட்டு போனவன் கூட சாகக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்டவர் நம்ம ஆண்டவர். கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார்னு சொல்றோமே, எவ்வளோ பெரிய சயின்ஸில் எவ்வளோ பெரிய அன்பு இருக்குது பாருங்க. என்னை விட்டு நீ போயிட்டடா, ஆனால் நீ செத்துறக்கூடாது. துன்மார்க்கனுடைய மரணத்தை கூட அவர் காண ஒட்டாதவர். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் பெய்யும் மழை. கெட்டவன் கூட செத்துறக்கூடாது, அவனுக்கு தண்ணி கொடு. அந்த தேவன் நம்ம தேவன். ஆதாம் ஓடி போய் ஒளியும் போது ஆண்டவர் பார்க்குறாரு, சரி மரத்துக்கு பின்னாடி இருக்கிற, வாழ்கிற வரைக்கும் உனக்கு என்ன இருக்குது? ஆக்சிஜன் இருக்குது. பிசாசு பார்த்தான், இந்த ஆண்டவர் இவ்வளோ நல்லவரா, ஓடி போனவன் கூட சாவக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இப்போ அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஆதாம், உனக்கு நிறைய அறிவு இருக்குதுப்பா, என்ன பண்ணணும்? குடும்பத்துக்கு தேவையான ஒரு வீடு கட்டு, ரோடை போடு, ரோட்டில் வண்டியை விடு, நீ இப்படியே இருந்தா என்ன, உன்னை அறிவில்லாதவன்றுவாங்க. ஆண்டவர் அவனை படைக்கும் போதே எல்லாம் படைச்சு தான் கொடுத்தாரு. அஞ்சு மூணு அடுக்கா கரெக்டாக கொடுத்தாரு. இப்போ அவன் பார்த்தான், வீடு கட்டு, வீடு கட்டினா என்ன பண்ணும்? மரத்தை வெட்டு. ரோடு போடணும், என்ன பண்ணணும்? மரத்தை வெட்டு. எட்டு வழி பாதை வேணும்னா நீ மரத்தை வெட்டி தான் ஆகணும். ரோடு போடு. வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இருக்குதோ இல்லையோ, ரோட்டை போட்டு வச்சிரு. ரோடை போனால் என்ன பண்ணு? மரத்தை வெட்டிடு. அடுத்து அந்த ரோட்டில் வண்டி ஓட்டணும், மாட்டு வண்டி ஓட்டணும். வண்டி ஓட்டணும் என்ன பண்ணும்? மரத்தை வெட்டு. ஒவ்வொரு மரமாக வெட்ட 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 ஒரு ஒரு ஆக்சிஜனாக பங்கா போச்சு. ஒவ்வொரு மரமும் ஒரு ஆக்சிஜன் பங்கு. ஒன்னொன்னா போக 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 அதுக்கு பதிலாக இவன் கண்டுபிடிச்சான் பாருங்க. மரத்தை வெட்டிட்டு வெட்டிட்டு அந்த இடத்துக்கு ஒன்று கண்டுபிடிச்சாம்ல. முதல்ல தொழில் புரட்சி, அப்புறம் வாகன புரட்சி. இவன் கண்டுபிடிச்ச எல்லாத்துலேருந்தும் வெளிவந்தது என்ன தெரியுமா? ஒன்னுல இருந்து கூட என்ன வரல, ஆக்சிஜனே வரல. எல்லாத்துலயும் என்ன வந்துச்சு? Carbon di oxide, methane, ethane எல்லாம் வந்துச்சு. இது அத்தனையும் மேலே போச்சு. ஆக்சிஜன் போயின்ற இடத்துலலாம் இப்போ என்ன போகுது? Carbon di oxide, methane, ethane போகுது. எல்லாம் மேலே போய் திருப்பி என்ன பண்ணுது? பூமிக்கே வருது. ஆக்சிஜன் நிரம்பி இருந்த பூமியில இப்போ என்ன நிரம்பி இருக்குது? கார்பன் டை ஆக்சைடு நிரம்பி இருக்குது. அதுக்கு பேர் தான் குளோபல் வார்மிங். பூமி சூடாயிருச்சு. அதாவது கார்பன் டை ஆக்சைடு லெவல் டுவெண்ட்டி இருக்கணுமா? டெல்லியில் ஃபோர் ஹண்ட்ரட். நமக்கு எவ்வளோ இருக்கணும் நார்மலா? டுவெண்ட்டி இருக்கணுமா? டெல்லியில் எவ்வளோ இருக்குது? Four hundred. வாழ தகுதி இல்லாத இடமா அது. அவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு மூடுது டோட்டல் வேர்ல்டு, எல்லா நாட்டையும். ஷாங்காய் சிட்டி எல்லாம் க்ளோஸ், அவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு மூடிருச்சு. இதுக்கு பேர் தான் குளோபல் வார்மிங். ஆண்டவர் நம்மளை நல்லா தான் வச்சாரு, நாம தான் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம்? நாசம் பண்ணிட்டோம். இப்போ என்ன சொல்றான் தெரியுமா? கடவுள் இருக்கிறாருன்னு சொல்றீங்கல்ல, ஏன் கடவுள் இதெல்லாம் மாற்றக்கூடாது? ஏன் மாற்றணும்? நாங்க நல்லா கொடுத்தோம், நீ ஒழிச்சிட்ட, திருப்பி மாத்தி கொடுத்தா நீ திருப்பி என்ன பண்ண போற? இல்லை நாங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டோம்னு சொன்னீங்கன்னா, நோவா காலத்தில் சரி பண்ணி தான் கொடுத்தாரு. ரெண்டாயிரம் வருஷம் பார்த்தாரு, மனுஷன் தப்பு பண்ணா சரி எல்லாத்தையும் சரி பண்ணுவோம், சரி பண்ணி கழுவி ரெடி பண்ணி நோவா கிட்ட கொடுத்தாரு. அடுத்த ரெண்டாயிரம் வருஷத்துல நாசம் பண்ணிட்டான். இப்போ அடுத்த ரெண்டாயிரம் வருஷம் சுத்த மோசம். ஆனா பழிய தூக்கி இப்போ யார் மேல போடுவான்? கடவுள் மேல போடுவான். ஏன்னா அவன் சொல்லுவான், கடவுள் இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்குது? கடவுள் இருக்கிறதுனால தான் நீ இன்னும் உயிரோடவே இருக்கிற, இல்லைன்னா நீ பண்ணதுக்கெல்லாம் இந்நேரம் க்ளோஸ் ஆகிருக்கணும்.
அவ்வளோ அக்கிரமம், அவ்வளோ அநியாயம். ஃபுல்லாக கார்பன் டை ஆக்சைடு மூடிருச்சு, குளோபல் வார்மிங். இப்போ பூமியினுடைய உஷ்ண அளவு எவ்வளோ தெரியுமா? ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வருவதற்கு முன்பதாகவே பூமியினுடைய உஷ்ண level one point five degree Celsius increase ஆயிருச்சு. பூமி எரிவதற்கான லெவல் எவ்வளோ தெரியுமா? Three point five degree Celsius. இப்போ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வந்த பிறகு ரெண்டு டிகிரியை தாண்டிருச்சு. இப்போ உஷ்ணம் அதிகமாகிட்டே போகுது. இது எதுவுமே எந்த இல்லை, நல்லா கவனிங்க. பூமியின் காந்தபுலத்தில் வெடிப்பு. பூமியை பிடிச்சிருக்கிற கடைசி பாதுகாப்பு தான் மேக்னெட்டிக் ஃபீல்டு, கடைசி பாதுகாப்பு. இப்போ அதுலேயும் வெடிப்பாயிருச்சு. ஊட்டியிலேருந்து விஞ்ஞானிகள் கொடுத்த ரிப்போர்ட் பேப்பர்ல வந்திருக்கு. இப்போ இந்த வெடிப்புல சூரியனுடைய கதிர்வீச்சு நேரா வருது, அல்ட்ரா வயலட் ரேஸ் சூரிய புயல்ல இருந்து நேரா வருது, எல்லாம் இறங்குது உள்ள. அதனுடைய விளைவு தான் உஷ்ண லெவல் ஐம்பத்தோரு டிகிரி செல்சியஸ், ஐம்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ். நமக்கு ரொம்ப சர்வ சாதாரணமாக போயிட்டு இருக்கு. நூத்தி பத்து, நூத்தி இருபது எல்லாம் போயிட்டு இருக்குது. காரணம் என்ன? பூமியினுடைய மொத்த பாதுகாப்பு போயிருச்சு. கீழ இருந்து வர வேண்டிய ஆக்சிஜன் வரல, பூமி முழுக்க கார்பன் டை ஆக்சைடு, மேல இருந்து சோலார் சுனாமி. கர்த்தர் சொன்னபடி பூமி எரிவதற்கு என்னவா இருக்குது? ரெடியாக இருக்குது இப்பவே அட் பிரசன்ட். இங்க பாருங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. பூமியில நாலு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். இது விஞ்ஞானிகளுக்கு சொல்லியிருக்கிறது. ஃபோர் டிகிரி செல்சியஸ் வரை இன்க்ரீஸ் ஆக போகுது. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, ஏன்னா நீங்க ட்ரெயின் வரதை மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன வச்சிருக்கிறாங்க தெரியுமா? அஞ்சு டிகிரி இன்க்ரீஸ் ஆக போகுது, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு கொடுத்துருக்கான். அதாவது உலக நாடுகளும் சரி, உலக அரசாங்கங்களும் சரி, அடுத்து வரப்போற ஆபத்தை உங்களுக்கு மறைமுகமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. நீங்க தான் அதை கேர் எடுக்கல. நீங்க வேற விஷயத்தை ரொம்ப முக்கியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவளுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு உட்காந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நியூஸ்ல இதெல்லாம் சொல்றாங்க, இதை நீங்க பார்க்க மாட்டீங்க. நியூஸ் போட்டவொடனே ஏஞ்சி போயிடுவீங்க. சீரியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்துருவோங்கிறீங்க. ஆனா இதுல தான் முக்கியமான விஷயத்தையே அவன் சொல்றான். அஞ்சு டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, நாலு டிகிரி இன்க்ரீஸ் ஆக போகுது. இப்போ உலகம் முழுக்க எல்லா நாடுகளிலும் ஐநா சபையுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு, நமக்கு நாமே சவக்குழி வெட்டி கொண்டிருக்கிறோம், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்கன்றார். ஒரு ரூமர் இருக்கு. ரூமர்னா புரளி. என்ன வதந்தி அப்படின்னா என்னன்னா, இந்த லாக்டவுன் ஏன் வந்துச்சு? கொரோனா, அதனால லாக்டவுன். ஆக்சுவலாக கொரோனாவுக்கு லாக்டவுன் தேவையில்லையாமா, அது புரளி. நான் சொல்றது உண்மை இல்லை, புரளி. அவங்க சொன்னதை நான் அவங்க சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த குளோபல் வார்மிங்கில் சூட்டை நம்ம குறைக்கணும். இந்த சூடு குறைஞ்சாதான் பூமியினுடைய உஷ்ண லெவல் குறையும்.
அந்த சூடு குறையணும்னா இம்மிடியட்டாக ஃபேக்ட்ரிஸ், ஏர் கண்டிஷன், வாகனம் ஓடுறது எல்லாத்தையும் நிறுத்தணும். அத்தனையும் நிறுத்தணும். நின்னா மட்டும்தான் இந்த குளோபல் வார்மிங் ஸ்டாப் ஆகுமா. அதனால தான் அந்த கொரோனாவை வச்சுக்கிட்டு இந்த குளோபல் வார்மிங்கில் சூட்டை குறைக்கிறதுக்கு உலகளாவிய எல்லாத்தையும் நிறுத்தினாங்களாமா. எல்லாத்தையும் நிறுத்தினாங்க. ஏன்னா வேற மெத்தடில் கூட கொரோனாவை ஸ்டாப் பண்ண முடியுமா. ஆனால் இந்த வாட்டி ஏன் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அதோட சேர்ந்து குளோபல் வார்மிங்கையும் அவங்க சரி பண்ண பார்த்தாங்களாம். ஆனால் சில நாடுகள் அதுக்கு என்ன செய்யலை, ஒத்துழைக்கலை. ரஷ்யா பிரச்சனையை ஆரம்பிச்சிருச்சு, யுத்தத்தை ஆரம்பிச்சிருச்சு. உஷ்ண லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இப்போ உலகளாவிய இப்போ டூ பாயிண்ட்டை தாண்டிருச்சு. ஒருவேளை மூன்றாம் உலக யுத்தம் நாலாவது முத்திரை உடைக்கப்படுமானால், கண்டிப்பாக உடைக்கப்படும். உடைக்கப்படுமானால் பூமியில் உள்ள ஜனங்கள் இந்த குளோபல் வார்மிங்கால பெருமளவு பாதிக்கப்படுவார்கள். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, இதுல வருமா, அதுல கீழே என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்க, மூணாவது பேராவில் கீழே இந்த வெப்ப அலைகளால் நாலாவது பாருங்க, கீழே இருந்து அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா இருக்கும். இந்த வெப்ப அலைகள் ஆயிரம் கணக்கானோரை கொல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அவங்களே கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஊர்ல ஆயிரம் கணக்குனா உலகளாவிய கோடி கணக்கு இருக்கும்னு இருக்கு. பைபிள் சொல்லுது, பூமியில் உள்ள ஜனங்களில், நாலாவது முத்திரையில் இருக்கும், பூமியில் உள்ள ஜனங்களில் கால் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இப்ப எல்லாம் ரெடி ஆகிட்டே போதும். கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இது ஐநா சபையுடைய ரிப்போர்ட். என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, three point five degree Celsius வரை இன்க்ரீஸ் ஆகும், சில வருஷங்களுக்குள்ளாக இது நடக்கும். அதுக்கு தேவையான எந்த விதமான முயற்சியும் உலக நாடுகள் எடுக்கலை. எடுக்கிறதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிட்டே போகுது. ஃபெயிலியர் ஆக ஆக ஒரு இடத்துல எல்லாமே கொலாப்ஸ் ஆக போகுது. மொத்தம் கொலாப்ஸ் ஆகும். கொலாப்ஸ் ஆகி யுத்தங்கள் ஆரம்பித்து, யுத்தத்திற்கு நடுவே வருகை வரும். வருகையின் முடிவிலே உபத்திரவ காலம் ஆரம்பிக்கும். உபத்திரவ காலத்தினுடைய ஏழாண்டு கால முடிவிலே இந்த பூமி வெப்பமயமாகத்தினுடைய உச்சமாக அக்கினி பூமியின் மேல் கொட்டப்படும். அதற்கான எல்லாம் இப்பவே ரெடியாக இருக்குது. சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்ட் எவ்ரி திங். வேதத்தில் சொன்னது நம் கண்களுக்கு முன்பாக நடப்பதற்கு தயாராக இருக்கு. ஆனா இவ்வளவும் நடக்குதே, இதுல நீங்களும் நானும் எந்த அளவுக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோம், அதுதான் கேள்வியே. இவ்வளவும் பைபிளில் சொன்னது தான், இது எதுவுமே வெளியே சொன்னதே இல்லை. எட்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் வரிசை கிரமமா சொல்லுவார். எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், முதலாம் தூதன் எக்காளம் ஊதினான், ரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியின் மேல் கொட்டப்பட்டது. ரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியின் மேல் கொட்டப்பட்டது. அதனாலே மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று, பசும் புல்லெல்லாம் எரிந்து போயிற்று. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறான் தெரியுமா? இந்த குளோபல் வார்மிங்ல தப்பிக்கணும்னா மரம் செடி கொடியெல்லாம் எரிய போகுதுன்னு சொல்லி நார்வேல ஸ்டாவல்பர்டுங்கிற இடத்துல உலகத்தில் இருக்கிற அத்தனை மரம் செடி கொடி எல்லாத்தினுடையதான விதையை எல்லா கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து வாங்கி அஃபீஷியலாக ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நோவா எப்படி பேழைக்குள்ள எல்லாத்தையும் ஜோடு ஜோடா கொண்டு போய் வச்சாரோ அதே மாதிரி இவங்க எல்லாத்தினுடைய மரம் செடி கொடியை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. எல்லா நாட்டினுடைய விசேஷமானது. இதுக்கு பேர் குளோபல் சீட் வால்ட்டுன்னு பேர். ஸ்டாவல்பர்டில் இருக்கு. அத்தனையும் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. எட்டு ஏழு எங்க இருக்கு? வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழாம் அதிகாரத்தில் வருகை, எட்டாம் அதிகாரத்தில் இதுக்கான ஒரு முன்னடையாளம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்ப என்ன வசனம்? வசனம் என்ன சொல்லுது? அக்கினியை அக்கினினால் எரிகிற பெரிய மலை போன்றதொன்று சமுத்திரத்தில் போடப்பட்டது. மூன்றாம் தூதன் எக்காளம் ஊதினான். தீவெட்டியை போல எரிகிற நட்சத்திரம் ஒன்று ஆறுகளின் மேல் விழுந்தது. நாலாம் தூதன் எக்காளம் ஊதினான். சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் மூன்றில் ஒரு பங்கு பாதிக்கப்பட்டது. எல்லாம் குளோபல் வார்மிங் தான், எல்லாம் நெருப்பு தான், எல்லாம் அக்கினி தான், எல்லாம் வானத்திலிருந்து வருதான். கர்த்தர் சொன்னபடி அத்தனை ரெடி. இதுக்கு நடுவில் சம்பவிக்கிறதுக்கு ஒன்னே ஒன்று தான் வெயிட்டிங். கர்த்தருடைய வருகை வந்து சபை எடுத்துக்கொள்ளப்பட்டால் இந்த பூமி முழுவதும் கைவிடப்படும். பூமியானது அக்கினிக்கு இரையாய் கொண்டு போகப்படும். கர்த்தர் இந்த பூமியில நீங்கள் நான் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு பாதுகாப்பை கட்டளையிட்டு இருக்கிறார். அதற்கு பிறகு உபத்திரவ காலம் ஸ்டார்ட் ஆகும். இப்ப கர்த்தர் சொன்னபடி எல்லாம் ரெடியா இருக்குது. இவ்வளவும் பைபிளில் சொன்ன ரிப்போர்ட்டு. இதுக்கு தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாக இன்னைக்கு உலகம் கொடுத்துருக்கிற சயின்டிஃபிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்குறோம்.